மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த காணொலியில் ஒரு பிடி முறையில் பாம்பு பிடி ஒன்று பார்க்க போகிறோம். இந்த இப்போ நாம் போட போகிற பிடிக்கு பேர் பாம்பு பிடி. பாருங்கள், போட்டு காமிக்கிறேன். கட் பண்ணு. ம் இடத்துல வா. இதுக்கு பேர் வந்து பாம்பு பிடி. பாம்பு வந்து ஒரு ஆளை சுற்றி பிடி லாக் பண்ணி முழுங்க போகும்போது இப்படித்தான். அது மாதிரியே இந்த லாக் வரதுனால இதுக்கு பேர் வந்து பாம்பு பிடி. சாதாரண பாம்பு பிடி கிடையாது, மலைப்பாம்பு பிடி. கொன்னே போடலாம் ஆளை. ஓகே, எழுந்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த பாம்பு பிடி வந்து ரொம்பவே ஆபத்தானது. பார்த்து பயிற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.